டே சிக்ஸ்டீனோட ப்ரோமோ டூ தாங்க ரிலீஸ் ஆகிருக்கு. ப்ரோமோ டூலேயும் நம்ம பார்வதி தாங்க வந்துட்டு கண்டென்ட் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள எழுந்திரிச்சு வந்தோடனே ஏதோ வேலை செய்ய சொல்லியிருப்பாங்க போல இருக்குது எஃப்ஜே. அதுக்கு வந்து அவங்க ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீ எஃப்ஜே ஒரு பக்கம் நிற்க, ஏன்னா எஃப்ஜே இப்போ சூப்பர் டீலக்ஸ் ரூம் போயிட்டார் இல்லையா, அதனால் வேலை வாங்குறாரு பாருவை. பாரு முடியவே முடியாது, நான் டீ குடிச்சிட்டு தான் வருவேன்னு சொல்ல, அப்படின்னா நீங்கள் யாரும் கிச்சனில் வேலையே செய்யக்கூடாது, பிரவீன் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு கிச்சன் இதுல இருக்கிற பிரவீனை கூப்பிட்டு எதிர்க்க உட்கார வச்சுக்கிறாங்க. உடனே கனி வந்து பேசுகிறாங்க, பாருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. நீங்கள் இப்படி பண்ணுறது ரொம்பவே தப்பு, என்ன இருந்தாலும் வந்துட்டு அவங்க டீ குடிச்சிட்டு தானே பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அதுக்கு விட்டுலாலன்னு சொல்ல, அது எப்படிங்க எழுந்திரிச்சு வந்த உடனே வந்துட்டு இவங்க வந்துட்டு வேலை சொன்ன உடனே வந்துட்டு இது அதுன்னு எது ஏதோ சாக்கு சொல்லி இது பண்ணுறாங்க அப்படின்னு, அதெல்லாம் முடியாது, ஒரு டீ கூட குடிக்க விடாமல் வந்துட்டு வெறும் வயிற்றோடெல்லாம் என்னால் வேலை பார்க்க முடியாது, அப்படியெல்லாம் என்னால் செய்ய முடியாது போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாரு அங்கேருந்து போகிறாங்க. எப்படியும் கடைசியில் பாரு வழிக்கு வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு எஃப்ஜேவும் தெனாவட்டாக உட்காந்துட்டு இருக்க போகிறாரு. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.